ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
ஆகஸ்ட் பதினேழு. அர்ச் இயசிந்த் துதியர் கி பி ஆயிரத்து இருநூற்று எண்பத்தேழு. போலந்தில் இவர் உத்தம கோத்திரத்தில் பிறந்து சகல சாஸ்திரங்களையும் கற்றபின் குருப்பட்டம் பெற்றார். இவருடைய பக்தி புத்தியையும் ஜபத்தையும் கண்ட அவருடைய மேற்றிராணியார் இயசிந்தை தமக்கு உதவி குருவாக நியமித்துக் கொண்டார். பெயர் பெற்ற அர்ச் டோமினிக் என்பவரின் புண்ணியங்களையும் புதுமைகளையும் கண்ட இயசிந்த் அர்ச் டோமினிக் சபையில் சேர்ந்து விரைவில் அர்ச்சியசிஷ்டதனத்தில் உயர்ந்தார். டோமினிக்கின் உத்தரவுப்படி இயசிந்த் ரஷ்யா முதலிய தேசங்களில் சத்திய வேதம் போதித்து திரளான அஞ்ஞானிகளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததினால் அவர்கள் உத்தம கிறிஸ்தவர்களானார்கள். மேலும் அந்த இடங்களில் இயசிந்தின் முயற்சியால் அநேக துறவற மடங்கள் உண்டாயின. இவருடைய புண்ணியங்களாலும் ஜபதபங்களாலும் புதுமை வரம் பெற்று மரித்தவர்களை எழுப்பி வியாதியஸ்தரை குணப்படுத்தி அதிசயங்கள் செய்ததைக் கண்ட லட்சக்கணக்கான அஞ்ஞானிகள் மனந்திரும்பினார்கள். பாவிகள் புண்ணியவான்களானார்கள். விரோதிகள் சமாதானமாய் போனார்கள். ஒருநாள் இவர் கோவிலில் பூசை செய்து கொண்டிருக்கையில் டார்டார் என்னும் துஷ்டர்கள் அப்பட்டணத்திற்கு நெருப்பு வைத்ததினால் அப்பட்டணம் நெருப்பால் வேகும் போது இயேசின் பூசை முடித்து தேவனர்கருணையடங்கிய பாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஓடிப்போகையில் பீடத்திலிருந்த தேவமாதா சுரூபம் வாய் திறந்து, மகனே என்னையும் எடுத்துக்கொண்டு போ என்றதை கேட்ட அவர் மிகவும் பளுவான அந்த சுரூபத்தை எடுத்த மாத்திரத்தில் அது தக்கை போல இலேசாயிருந்தது. இவர் தேவமாதா மோட்சத்திற்கு போன திருவிழா அன்று பூசை செய்து பீடத்தினடியில் அவஸ்தை பெற்று மரித்து மோட்சத்திற்கு போனார். யோசனை: நாம் தேவதாயார் மீது மெய்யான பக்தி வைப்போமாகில் நித்தியத்திற்கும் கெட்டுப்போக மாட்டோம்.
நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே, நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. மேல் வீட்டு அறையில் ஜெபத்தில் நிறைந்த சீடர்கள் நடுவில் நெருப்பாய் வந்தீர். மேல் வீட்டு அறையில் ஜெபத்தில் நிறைந்த சீடர்கள் நடுவில் நெருப்பாய் வந்தீர். அபிஷேகம் பொழிந்தீரே, பல மொழிகள் பேச வைத்தீர். அபிஷேகம் பொழிந்தீரே, பல மொழிகள் பேச வைத்தீர். தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே, நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. குழப்பம் மிகுந்து தடுமாறியிருந்த சீடர்கள் பயத்தை நீக்கிவிட்டீர். குழப்பம் மிகுந்து தடுமாறியிருந்த சீடர்கள் பயத்தை நீக்கிவிட்டீர். தாங்கிக் கொண்டீரே, ஏந்தி கொண்டீரே, தாங்கிக் கொண்டீரே, ஏந்தி கொண்டீரே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. ஆணவம் கொண்ட பவுலையும் தூய ஆவியினால் அரவணைத்தீர். ஆணவம் கொண்ட பவுலையும் தூய ஆவியினால் அரவணைத்தீர்.
வாழ்வது நானல்ல என்று சொல்ல வைத்தீர். வாழ்வது நானல்ல என்று சொல்ல வைத்தீர். தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல்லாவியே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. தேற்றுமே என்னை தேற்றுமே, மாற்றுமே என்னை உருமாற்றுமே. நெஞ்சில் நிறையும் தூய நல்லாவியே, என்னில் உறையும் தூய நல் ஆவியே.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.